வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் இருபத்தி ஆறு. போதகர் ஃப்ளைஸின் கிறிஸ்மஸ் பரிசு. மதில்களின் மேல் உத்திரங்கள் பாய்ச்சப்பட்டு அந்த வேலை துரிசாய் நடந்து அவர்களுக்கு கைகூடி வருகிறது. எஸ்ரா ஐந்து எட்டு. போதகர் தியோடர் ஆர் ஃப்ளைஸும் அவரது மனைவியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதில் இந்தியா வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜனவரி நான்கு வரை ராஞ்சியில் நடைபெற்ற வருட கடைசி கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டனர். சபை வரலாற்றில் சிறப்புமிக்க அந்த கூட்டத்தில் வட மற்றும் தென் தெலுங்கு மிஷன்கள் ஆரம்பிக்கப்பட்டன. நர்சாப்பூரை தலைமையாக கொண்ட தென் தெலுங்கு மிஷனின் தலைவராக டெட் ஃப்ளைஸ் நியமிக்கப்பட்டார். கிறிஸ்துமஸ் தினத்தன்று தனக்கு கிடைத்த அந்த பொறுப்பால் மிகவும் பூரித்து போனார் டெட். மேலும் அவர் இருந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் காட்டுப்பகுதி அவருக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. வேட்டையாடுவதில் கில்லாடியான அவர் மிகவும் மகிழ்ச்சியோடு அந்த நேரத்தை போக்கினார். எப்பொழுதும் துப்பாக்கியோடே இருப்பார். அது மட்டுமல்ல, ஆர்வமாயிருந்தவர்களுடன் சத்தியத்தையும் பகிர்ந்து கொண்டார். அங்கிருந்தவர்களை காட்டிலும் அந்த காட்டுப்பகுதியை பற்றி நன்றாக அறிந்து கொண்டார். மேலும் அந்த புலியை கொன்ற சம்பவத்திற்கு பிறகு அங்கிருந்த ஒவ்வொரு கிராமத்தினரும் அவரை தங்கள் இடத்திற்கு வரவேற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வட மற்றும் தென் தெலுங்கு மிஷன்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டன. அதற்கும் தலைவராக டெட் ஃப்ளைஸ் தான் நியமிக்கப்பட்டார். அச்சமயத்தில் தெலுங்கு மிஷனில் ஐம்பத்தி நாலு அங்கத்தினர்கள் மட்டுமே இருந்தனர். இரண்டாயிரத்தி ஐந்துக்குள் அது ஐந்து புள்ளி நான்கு லட்சமாக உயரும் என்பதை அவர் கற்பனை செய்து பார்த்திருக்க மாட்டார். ஒரு சிறிய பொறுப்புதான் அன்று போதகர் ஃப்ளைஸிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இன்று அது ஒரு இமாலய வளர்ச்சியை பெற்றுள்ளது. அங்கு பல சபைகள் உருவானது. ஒரு கல்லூரியும் திறக்கப்பட்டது. ஆந்திராவின் முதல் அட்வென்டிஸ்ட் சபை லக்காவரம் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் பதினைந்தில் போதகர் ஃப்ளைஸ் அவர்களால் திறக்கப்பட்டது. அதற்கு அடுத்த மாதத்தில் அங்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. அங்கிருந்த ஊழியர்களும் விசுவாசிகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு பேர் அதில் கலந்து கொண்டனர். அதற்கு அடுத்த வருடத்தில் லக்காவரம் சபையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இருநூறு பேர் கலந்து கொண்டனர். நந்திகாமா என்ற பகுதியிலிருந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், எங்கள் பகுதியின் மக்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றார்கள், அங்கு ஒரு போதகரை அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இவ்வாறு சபை வளர ஆரம்பித்தது. இன்று நர்சாப்பூர் பகுதியில் டெட் ஃப்ளைஸின் நினைவாக ஃப்ளைஸ் மெமோரியல் கல்லூரி சிறப்பாக இயங்கி வருகிறது.